நாக்கை இரண்டாக பிளந்து டாட்டூ வரைவது போன்ற செயல்களில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் மாவட்டம் முழுவதும் 6000 ஹெக்டேர் பரப்பளவிலான விளைநிலங்கள் மழைநீரில் மூழ்கி பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏன்னா வந்து அது நாக்கை ரெண்டாக கட் பண்ணி அவங்க அந்த மாதிரி பண்ணுறது வந்து medically it is not correct. Doctors டீமும் வந்து அங்கே போயிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இளைஞர்கள் மத்தியில் புதிதாக இன்ஸ்டாகிராமில் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறது வந்து பழக்கம் அதிகமாக இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க உடல் நலத்தை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். இளைஞர்கள் யாரும் இந்த ட்ராப்பில் வந்து போய் விழ வேண்டாம். அதில் ஈடுபட்ட நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். ஃபஸ்ட் ரெஸ்பாண்டர்ஸ்லேருந்து நமக்கு வந்து வல்னரபிள் பாயிண்ட்ஸ்லேருந்து எந்தெந்த இடத்துல அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடங்கள், எந்தெந்த இடம் வந்து லோ லையிங் பாயிண்ட் அப்படிங்கிறது ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இன்டர் டிபார்ட்மெண்டல் கோஆர்டினேஷன் டீம் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கோம். டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இது ஃபுல்லி ப்ரிப்பேர்டு. ஏதாவது வந்து இனண்டேஷன் இருக்கும் பட்சத்தில் அவங்கள பக்கத்தில் ஷெல்டர்ஸில் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ மழை வந்தாலும் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஃபுல்லி ப்ரிப்பேர்டாக இருக்குது. நமக்கு வந்து வயல்வெளியில் எவ்வளோ தண்ணீர் தேங்கி இருக்கிறது அப்படிங்கிற ப்ரிலிமினரி ரிப்போர்ட் எடுக்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 6000 ஹெக்டேர் வந்து ப்ரிலிமினரியாக எடுத்திருக்காங்க. பட் பாதிப்பு எவ்வளோ அப்படிங்கிறத இன்டெப்த்தாக வந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ ஆக்சுவலாக பாதிப்பு அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஃபிகர் வரும்.